தோழர்களே, இன்றைய சூழல் குறிப்பாக தென் மாநிலங்கள், குறிப்பாக Tamilnadu, அதுலேயும் கேரளா, இன்னும் அவர்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு கட்டுப்படாத ஒரு சில மாநிலங்களை தான் எப்படியாவது அங்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக ஒரு மிக பெரும் கலவர திட்டத்தை செயல்படுத்தி அந்த அடித்தளத்தை விரிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலினுடைய ஒரு மிகப்பெரிய நோக்கமாக இருக்கிறது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் மதுரையை, குறிப்பாக திருப்பரங்குன்றத்தை திட்டமிட்டு இலக்கு வைத்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை அரங்கேற்ற வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல். நம்ம எல்லாம் நினைக்கலாம், இது வந்து எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா, உண்மையில் பாபர் மசூதி எப்போது இடிக்கப்பட்டதோ அப்போதே திருப்பரங்குன்றத்திலும் பிரச்சனை வந்து தொடங்கிருச்சு அப்படிங்கிறது தான். திருப்பரங்குன்றத்தில் உள்ள பல்வேறு ஜனநாயக சக்திகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கிலேயே வந்து ராமகோபாலன் நான் திருப்பரங்குன்றம் மலை மேலே உள்ள தர்காவை அகற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுவதற்கு அப்பயே வேலை செய்துள்ளார்கள். அதோட விளைவாக தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து தர்காவை எப்படியாவது அகற்ற வேண்டும் என பல வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அதில் நிறையா இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, கார்த்திகை தீபத்தை வந்து மலை மேலே வந்து தர்கா இருக்கிற இடத்துல ஒரு தீபத்தூண் இருக்கு, அந்த தீபத்தூண் மேலே வந்து கார்த்திகை தீபத்தை வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப வருஷமாகவே மக்கள் மத்தியில் எடுபடவே இல்லை. கோர்ட்லேயும் வந்து தீர்ப்பாயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். இந்த மாதிரி வந்து கார்த்திகை தூணில் வந்து தீபம் ஏற்ற இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பல் போனால் அங்கே கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிறதுனால நீதிமன்றமே இவர்களை வந்து தடுத்து வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பும் வந்து இன்ன வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ அதை மீறி வந்து எப்படி எதையாவது ஒரு வகையில் வந்து கலவரத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு, அதுவும் Tamilnadu டில் முருகனை கையில் எடுத்தால் நமக்கு வந்து வண்டி ஓடும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ஒரு அடையாளம் கண்டிருக்கிறாங்க. ஏன்னா முருகன் வந்து சாதாரணமாக வந்து Tamilnadu டில் எல்லோராலும் வந்து ஒரு அரவணைக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமாக வந்து நெருக்கமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறதுனால முருகனை எப்படியாவது நம்ம கையில் எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனையை செய்வோம் அப்படிங்கிறதான் அவர்களோட முக்கியமான நோக்கம்.
அப்போ அவர்களினுடைய கலவர திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கினாலும் கூட, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பிப்ரவரி நான்காம் தேதி பழங்கானத்தத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அங்கே வந்து நாங்கள் வந்து சிக்கந்தர் தர்காவை திருப்பரங்குன்றம் மலை மீது இருந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா போன்றவர்கள் கொக்கரித்த பிறகுதான் வந்து முக்கியமாக Tamilnadu டில் திருப்பரங்குன்றம் இப்படி ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு அப்படிங்கிறது எல்லா பேர் மத்தியிலையும் வந்து அறியப்பட்டுச்சு. Tamilnadu டிலேயே ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை இவ்வளோ தீவிரமாக வந்து பார்த்தது அப்படின்னா இப்போது தான் அது தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான். Tamilnadu முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். இதை நோக்கமாக வச்சுக்கிட்டு Tamilnadu முழுவதும் தன்னோட இந்து முன்னணி பிஜேபி குண்டர்களை வைத்துக்கொண்டு கலவரம் நடத்தணும். ஏன்னா மலை மேலே வந்து கோவில் தர்கா இதெல்லாம் வந்து இருக்கிறது வந்து பல இடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு வந்து கிரானைட்ல வந்து அந்த பாதியா வெட்டப்பட்ட மலையில கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை சர்க்கரை பீர்மலைன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது பஞ்சபாண்டவர் மலைன்னு சொல்லுவாங்க. அங்கே மேலே வந்து தர்காவும் இருக்கு, பக்கத்தில் வந்து கோவில் இருக்கு. அப்போ இப்படி வந்து ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கக்கூடிய மலைகளை நாம் குறிவைக்கலாம். இது போக முருகனினுடைய அறுபடை வீடு, முருகனை வந்து வழங்கக்கூடிய எல்லா பேர்கிட்டையும் இந்த விஷயத்தை கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய கலவர திட்டத்தை நடத்தலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதற்கு தான் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி நீதிமன்றத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்தாங்க. அதாவது நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு இருக்கும் போது நமக்கு வந்து அனுமதி கொடுக்கல. இந்த மாதிரி ஜனநாயக சக்திகள் எல்லா பேரும் நம்ம போய் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டோம். அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் நம்மளை வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதிக்கலை. அப்புறம் நம்ம போய் மனு கொடுத்தோம். ஆனால் அவர்களுக்கு நான்காம் தேதி வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். முக்கியமாக மதுரையினுடைய மையத்தில் தமுக்கத்தில் கூட நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து பேசினாங்க. அப்போ இதனோட விளைவு தான் அன்னைக்கு வந்து பழங்கானத்தத்தில் எச் ராஜா போன்றவர்கள் கொக்கரித்தார்கள். அப்ப இங்கே தான் வந்து பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. ஆனால் இந்த காலகட்டத்திலே வந்து எமது மக்கள் அதிகார கழகம், மக்கள் கலை இலக்கிய கழகங்கள், இந்த மாதிரி வந்து புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணிலாம் வந்து பணிகளை வந்து அப்போதே செய்ய ஆரம்பிச்சிருந்தோம். முக்கியமாக வந்து Vinavuல நீங்கள் எல்லாரும் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ரி வந்து வெளியிட்டோம் திருப்பரங்குன்றம் சம்பந்தமாக. மக்களினுடைய கருத்து அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடியே நிறைய பேர் செஞ்சிருந்தா கூட வந்து நம்ம செஞ்சிருந்த அந்த டாக்குமெண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களிடம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா பிப்ரவரி நான்காம் தேதி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம், மேலே உள்ள தர்கா வந்து முஸ்லீம்களுக்கானது இல்லை, அங்கே ஆடு கோழி பலியிடுற மரபெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமாக பொய் பேசி திரிந்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் மக்கள் கருத்து அப்படிங்கிற பேரில் அந்த வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லா தரப்பும் பேசியிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் தரப்புல பேசியிருப்பாங்க, இந்து மக்கள் பேசியிருப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா எல்லா மக்களிடமும் அவர்களுடைய கருத்து வந்து செல்வாக்கு பெறாமல் ஒரு பெரிய அடி விழுகுது. அதாவது மலை மேலே வந்து காலங்காலமாக போய் வந்து ஆடு கோழிலாம் பலியிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் வந்து நம்ம தான் வந்து அதை வந்து இப்போ இப்போ தான் தடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தான் தடுத்துருக்குறாங்கன்ற விஷயத்தை மக்கள் வந்து பகிரங்கமாக வந்து பேசினாங்க. அப்போ உண்மையில் அப்படி ஒரு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த ஒரு பழக்க வழக்கத்தையும் பண்பாட்டையும் தடுத்து நிறுத்தியது யாருன்னா அதுவும் அரசு அதிகார வர்க்கம் தான். குறிப்பாக police inspector Madurai Veeran, R D O Kannan போன்றவர்கள் எல்லாம் இந்த பிரச்சனையில் இந்து முன்னணி பிஜேபி கும்பலுக்கு சாதகமாக நடந்து கொண்டார்கள். அதோட விளைவு தான் வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து ஆடு கோழி பலியிடாம அதோ அந்த மரபை வந்து தடுக்கிற விதமாக தான் ஒரு பிரச்சனை வந்து பெருசாக மாறுது. அப்ப இதுதான் வந்து ஆரம்பித்த இடம். அப்ப ஆரம்பிக்கும் போதே வந்து நமக்கு அதுக்கு எதிராக வந்து நமது மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம் சார்பாக வந்து வினையாற்றினது ஒரு மிகப்பெரிய எதிர்வினையாக இருந்துச்சு. அதே நேரத்தில் மதுரையில் வந்து மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு வந்து அப்பதான் வந்து உருவாகி முக்கியமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு எதிராக மனு கொடுத்தது, போராட்டங்கள் நடங்க நடந்த தொடங்கினது அப்படிங்கிறதும் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி பிப்ரவரி நாலுக்கு பின்னாடி நிலைமையே வேற மாதிரி மாறுது. என்னன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அடி விழுகுது. என்ன அப்படின்னா மக்கள் இவர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் பொய் என்று சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களுக்கு வந்து தெரிய வருது. திருப்பரங்குன்றத்தில் உள்ள மக்களே வந்து என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் ஆடு கோழி வந்து பலியிட்ட மரபெல்லாம் வந்து இருந்துச்சு, அப்போ வந்து இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தது ஒரு மிகப்பெரிய அளவில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு ஒரு அடி விழுந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்புறம் அதுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக மதுரையில் ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் அவர்களுக்கு எதிராக ஒரு தொடர் போராட்டத்தை நம்ம நடத்தணும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக வந்து அதே காலகட்டத்தில் இந்து முன்னணி பிஜேபி கும்பல் பல்வேறு வதந்திகளையும் பொய்களையும் கிளப்பி விட்டார்கள். அதற்கு எதிராக தொடர்ச்சியாக போய் வந்து எல்லா ஜனநாயக சக்திகளையும் இணைத்து கொண்டு போய் நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கலெக்டர் கமிஷனர் ஆஃபீஸ்லையும் தொடர்ந்து மனு கொடுத்தோம். அதோட ஒரு வெற்றின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு இரண்டு பாடல்கள் இந்து முன்னணியினுடைய பாடல்கள் வந்து முக்கியமாக வந்து கலவரத்தை தூண்டும் விதமாக இருந்த பாடல்கள் அரசே வந்து யூடியூப் இணையதளத்திலிருந்து தடை செஞ்சாங்க.
அது வந்து அந்த பாட்டை நீங்க பலரும் கேட்டிருக்க மாட்டீங்க. அது ரத்தம் சொட்ட சொட்ட களத்துக்கு வாங்க, நம்ம முஸ்லீம்கள்னா கொல்லணும் அப்படிங்கிறத அந்த பாட்டு சொல்லக்கூட வரிகள்லாம். அவ்வளோ ஒரு மதவெறியையும் வன்மத்தையும் தூண்டக்கூடிய ஒரு பாடல்களை அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். அது சமூக வலைதளங்களில் எக்கச்சக்கமாக பரவிட்டு இருந்துச்சு. அப்போ அதை தான் நம்ம வந்து தடை செய்யணும்னு சொல்லி போய் மனு கொடுத்தது. அது மதுரையில் மட்டும் இல்லை, சென்னையிலையும் கொடுத்தது. ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு அடியாக அது அமைந்தது அப்படிங்கிறது தான். அதே போல மார்ச் ஒன்பதாம் தேதி மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு, அதாவது மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக எல்லா இயக்கங்களும் ஒருங்கிணைத்து நடத்திய இதே அரங்கத்தில் நடந்திய அந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு சவ சவுக்கடி விழுந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒட்டுமொத்த மதுரை மக்களும் இந்த பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் ஓரணியில நாங்கள் நின்று நாங்கள் இந்த பிரச்சனையில ஒற்றுமையா இருக்கிறோம், எங்களுக்குள்ள வேறுபாடு இல்லைன்னு சொல்லி நின்னது அப்படிங்கிறது அவர்களுக்கு எதிராக ஒரு சரியான அடியாக விழுந்துச்சு. உண்மையில் அவர்களுக்கு எதிரான ஒரு மரபு Tamilnadu டிலும் மதுரையிலும் வீரியமாக இருக்கிறது அப்படிங்கிறதை வந்து திருப்பி காட்டுற விதமா அது இருந்துச்சு அப்படிங்கிறதான். அதுக்கு பின்னாடி வந்து நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே வந்து முருகனை மீட்போம் கருப்பனை காப்போம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை வந்து எடுத்தோம். முக்கியமாக வந்து அந்த இயக்கம் வந்து பல்வேறு ஜனநாயக சக்திகள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நீங்கள் வந்து முக்கியமாக மதுரைக்கு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த ஒரு மரபு இருக்கு, இன்னைக்கு டங்ஸ்டனை மீட்டெடுத்த ஒரு மரபு இருக்கு. இதையெல்லாம் சொல்லி தான் ஜல்லிக்கட்டை மீட்டோம். அதே மாதிரி வந்து அரிட்டாப்பட்டியையும் ஜல்லிக்கட்டையும் மீட்டோம், முருகனை மீட்போம் கருப்பனை காப்போம், இந்து முன்னணி பிஜேபி கும்பலை விரட்டி அடிப்போம் சொல்லி அந்த பிரசுரத்தில் முக்கியமாக மையமாக இன்னைக்கு முக்கியமாக முருகனை எப்படி அபகரித்துள்ளார்கள், எப்படி Tamilnadu டை பல்வேறு இயற்கை வளங்கள் கனிம வளங்களை இன்னைக்கு அபகரித்து கொண்டிருக்கிறார்கள், முக்கியமாக சேட்டு மார்வாடிகள் எப்படி Tamilnadu டினுடைய வணிகத்தை இன்னைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு இந்து முன்னணி பிஜேபி கும்பல் எப்படி ஆதரவாக பல்வேறு தளங்களிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதை அம்பலப்படுத்தி அந்த இயக்கத்தை நம்ம எடுத்தது அப்படிங்கிறது எல்லோரும் மத்தியிலும் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கம். இப்ப என்ன முருகனை மீட்போம் கருப்பனை காப்போம் தோழர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே பேசினாங்க. முக்கியமா இதை வரவேற்று எல்லாரும் பேசினாங்க. இது வந்து உண்மையில் மக்களுக்கு நெருக்கமாக போய் அவர்களை பரிசீலிக்க வைக்கும் அப்படின்ற அடிப்படையில் பல்வேறு விஷயங்கள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த இயக்கம் அப்படிங்கிறது அதில் வைக்கப்பட்ட கருத்து அப்படிங்கிறது மிக வீரியமாக எல்லா பேர் மத்தியிலையும் போச்சு அப்படிங்கிறதை நாம் இவ்விடத்தில் வந்து பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. இது போக தோழர்கள் தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலினுடைய ஒவ்வொரு சிறு நடவடிக்கையையும் பொய் பிரச்சாரங்களையும் அம்பலப்படுத்தி தினம்தோறும் வீடியோக்கள் வெளியிடுறது அப்படிங்கிறதும் முழக்க பிரசுரங்கள் வெளியிடுறது அப்படிங்கிறதும் தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருந்தோம்.
இது போக வந்து எல் முருகன், அமைச்சர் எல் முருகன் திட்டமிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கலவரத்தை தூண்டுற மாதிரி அங்கே போய் வந்து பேசுனது, அது மாதிரி அண்ணாமலை பேசுனது, இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து எதிர்வினையாற்றி மனு கொடுத்தது, இந்த வேலைகள்லாம் வந்து செய்தோம். முக்கியமாக இந்த முருகனை மீட்போம் கருப்பனை காப்போம் அப்படிங்கிற இந்த இயக்கத்தின் மூலமாக தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்தோம். அது வந்து மதுரை மட்டும் இல்லை, Tamilnadu முழுவதும் எல்லா ஜனநாயக சக்திகளையும் ஆதரவோடவும் ஒரு மிகப்பெரிய அளவில் தடையை மீறி ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இதோட விளைவு வந்து உண்மையில் Tamilnadu முழுவதும் இந்த பிரச்சனையை நம்மளும் கொண்டு போற ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிறதை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான். இது போக தொடர்ச்சியாக இன்னைக்கு மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு எடுத்த பல்வேறு நடவடிக்கைகளையும் முக்கியமாக இந்து முன்னணி பிஜேபியினுடைய கலவர மாநாட்டை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்தோம். முக்கியமாக மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பிலும் இதற்காக தொடர்ந்து வந்து ஊக்கமாக செயல்பட்டோம். அதனோட விளைவு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் எல்லா தோழர்களும் ஒருங்கிணைந்து மாநாட்டை தடை செய்யணும்னு சொல்லி நம்ம பேசுனது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக சங்கி கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் அடி விழுந்துச்சு. ஒட்டுமொத்த Tamilnadu டிலையும் என்ன பேசு பொருளாச்சு அப்படின்னா, இந்த மாநாடு அரசியல் மாநாடா, கலவர மாநாடா, இல்ல ஆன்மீக மாநாடான்னு பல விவாதங்களை வந்து மக்கள் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதன் பிறகு வந்து மனித சங்கிலி போராட்டமும் மதுரை மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த கூட்டமைப்பிலையும் நம்ம வந்து எல்லா ஜனநாயக சக்திகள் தோழர்கள் ஊக்கமாக பங்கெடுத்தது போல நாமும் வந்து ஊக்கமாக பங்கெடுத்தோம். இந்த வரலாற்று அனுபவம் நமக்கு வந்து என்ன ஒரு மிக முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லுகிறது அப்படின்றா, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு எதிராக ஒரு மரபு, அதாவது Tamilnadu டில் மதுரையில் இப்படி ஒரு மரபு இருக்கு. அந்த மரபு வந்து அவர்கள் சாதாரணமாக மக்களை வள வளைத்து விட முடியாது அப்படிங்கிறத தான் தெள்ள தெளிவாக எடுத்து காமிச்சிச்சு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக சொல்ல வேண்டியது இருக்கு. அப்படிப்பட்ட மரபினுடைய தொடர்ச்சியாக அதை மக்கள், மதுரையினுடைய மக்கள் பெரும்பாலும் ஆதரித்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மரபினுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த மக்களும் நம்மை ஆதரித்தது அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் நாம் கொண்டு போய் போராடும் போது மதுரையினுடைய ஒட்டுமொத்த மக்களும் இதற்கு ஆதரவாக இருந்தார்கள் அப்படிங்கிறதான் சங்கி கும்பலால் இன்னும் வரைக்கும் பொறுத்துக்கிட முடியலை அப்படிங்கிறதான். அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்திலும் வெளி மாவட்டங்களிலிருந்து வெளி மாநிலங்களிலிருந்தெல்லாம் சேட்டு மார்வாடிகளை வைத்துக்கொண்டு ஆட்களை திரட்ட வந்திருந்தார்கள். இதே போல தொடர்ச்சியாக வந்து பல்வேறு விஷயங்களை மாநாட்டிலும் அவர்கள் செய்தார்கள். குறிப்பாக முருக பக்தர்கள் மாநாடுங்கிற பேர்ல வெளி மாவட்டங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்குனாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரை வந்து வெறிச்சோடி போய் கிடந்துச்சு. பொதுவா நீங்க ஒரு மாநாடு, ஒரு பெரிய திருவிழா நடக்குது அப்படின்னா மதுரை எவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு உதாரணத்துக்கு சிபிஎம் தோழர்கள் வந்து மாநாடு நடத்துனாங்க. இங்கே மதுரை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ஒட்டு மொத்தமாக வந்து மதுரைக்குள்ள எவ்வளோ டிராஃபிக் நெருக்கடி அப்படின்னு. ஆனால் இந்து முன்னணி கும்பல் மாநாடு நடத்தும் போது வந்து இங்கே எந்த ஒரு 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 அசைவு கூட இல்லை, சாதாரணமாக இருந்தாங்க மக்கள், ரோட்டில் சாதாரணமாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ மக்கள் இயல்பாக வந்து தங்களோட நிலைமையை வந்து வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்போ என்ன அப்படின்னா வந்த டிராவ வந்த கூட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வெளியில இருந்து ரோட்லேயே அப்படியே ஃபோர் வேலே கலைஞ்சு போயிருச்சு அப்படிங்கிறது தான். அப்போ பொய்யாக மீடியாக்களை வைத்துக்கொண்டு அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு பிரம்மாண்டப்படுத்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தினார்களே தவிர, அவர்களுக்கு காசு வாங்கி கொண்டு கூலிக்கு மாரடித்தார்களே தவிர, உண்மையில் மக்கள், மதுரையின் மக்கள் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து சங்கி கும்பலுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலை, மிகப்பெரிய ஒரு சவுக்கடி கொடுத்தார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப இதோட தொடர்ச்சி தான் வந்து இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இப்ப மக்கள் மத்தியில் இப்படி தீவிரமாக அம்பலப்படுத்து அம்பலப்பட்டு போய் மக்களை திரட்டி கொண்டு போய் ஒரு கலவரத்தை நடத்த இன்னைக்கு அவர்களால் முடியாத ஒரு கையறு நிலை ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிகார வர்க்கத்தின் மூலமாக மீண்டும் காய்களை நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுதான் இந்த மாறுபட்ட தீர்ப்புகள் நம்ம சொல்றோம். நீங்க ரொம்ப வேணாம், ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. ஜூன் இருபத்தி நாலாம் தேதி நீதிபதிகள் தீர்ப்பு சொல்றாங்க. ஆனா விசாரணை எப்போ முடிஞ்சு? மார்ச் மாசம் இறுதியிலே வந்து விசாரணை முடிஞ்சிருச்சு. ஒட்டுமொத்த விசாரணையும் மார்ச் மாத இறுதியிலே முடிஞ்சிருச்சு. தீர்ப்பு சொல்லுவதாக இருந்தால் கோர்ட்டு திறந்தோடனே தீர்ப்பு சொல்லியிருக்கலாம். ஆனா கரெக்டா முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்சோடனே ரெண்டு நாள்ல ஏன் தீர்ப்பு சொல்லணும்? ஏன்னா Tamilnadu மக்கள் மத்தியில் பக்திங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய அளவில் நம்ம போய் வந்து வேலை செஞ்சு மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம். அந்த தாக்கத்திலிருந்து நம்ம இந்த தீர்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் மக்கள் மத்தியில வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், அதாவது மனப்பால் குடித்து கொண்டார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேணும். அப்படி குடித்து கொண்டு தான் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கினார்கள் அப்படிங்கிறது தான். அப்போ உண்மையில் அந்த தீர்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை விளக்கி பேச இருக்கிறார்கள் இங்க தோழர்கள். ஆனால் இது நம் ஒரு அயோத்தியை நோக்கி நம் இட்டு செல்லும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக சொல்கிறோம். ஏன்னா வந்து இதை நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாது. திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தினுடைய பகுதியாகத்தான் இவர்கள் இன்னைக்கு கோர்ட்ல நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக அதிகார வர்க்கத்தின் மூலமாக தான் இவ்வளவு வேலையும் வந்து இவர்கள் சாதித்தார்கள். மாநாடு நடத்தியதற்கு காரணம் நீதிபதி புகழேந்தி போன்றவர்கள் அனுமதி அளித்தார்கள். அதற்கு எதிராக தடை செய்யணும், அந்த மாநாட்டை தடை செய்யணும்னு இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய தோழர் லஜபதி ராய் அவர்கள் அங்கே போய் வந்து நம் சார்பாக மக்கள் கலை இலக்கியம் சார்பாக வாதி அங்கே வாதாடினாரு. அப்போ அப்படி வாதாடும் போதெல்லாம் வந்து அதை எந்த நாம் சொல்லுவது அவர்கள் கலவரத்தை நடத்துவதற்கான எல்லா திட்டத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற பற்றிலாம் எந்த ஒரு கவலை இல்லாமல் டக்குன்னு வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க, மாநாடு தான் அங்கே நடத்திக்கங்க அப்படின்னு. அதே மாதிரி நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி அனுமதி கொடுத்தார்கள். இதே மாதிரி இப்போது இந்த மாறுபட்ட தீர்ப்புங்கிற வடிவத்தில் வரக்கூடியதும் அதிகார வர்க்கத்தின் மூலமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் அதிகார வர்க்கத்தின் மூலமாகவே ஒட்டுமொத்த நிகழ்ச்சி நிரலையும் இன்னைக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாறுபட்ட தீர்ப்புகள் முக்கியமாக இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அப்ப இதை நாம் வந்து சாதாரணமாக பார்க்க முடியாது. இந்த நகர்வு வந்து கலவரத்தை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு திட்டத்தை அந்த மாநாட்டிலும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது வந்து வர்ற கா கார்த்திகை தீபத்தப்ப நம்ம வந்து மேலே போய் எல்லாரும் கார்த்திகை தீபம் ஏற்றணும், அதுக்காக வந்து மாசத்துல ஒரு நாள் அப்படிங்கிற அடிப்படையில் கந்தசஷ்டி கவசம் பாடணும் எல்லா முருக பக்தர்களும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறாங்க. இதோட விளைவா கார்த்திகை தீபம் ஏத்த போய் அங்க ஒரு கலவரத்தை நடத்தணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய திட்டம். ஆனா கார்த்திகை தீப பிரச்சனைக்கு எப்போ முடிவு சொல்லியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலேயே வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அங்க நீங்க போகக்கூடாது, தர்கா இருக்கிற இடத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா பிரச்சனை ஆகும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா அதை மீறி இவர்கள் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இது கோர்ட்டை மீறிய செயல் இல்லையா? இது கோர்ட்டினுடைய தீர்ப்பே இன்னைக்கு மீறி தான் அவர்கள் இப்படி பேசுறாங்க. அப்ப என்ன நடவடிக்கை எடுக்க போகுது கோர்ட் அப்படிங்கிறத நம்ம சொல்ல இருக்கிறோம். இப்படி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நடத்துவதற்கான அடுத்தடுத்த திட்டத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதை நம்ம முடிவு பண்ண வேண்டியது இருக்கு. முக்கியமாக இன்னைக்கு இந்த அதிகார வர்க்கத்துக்கு எதிராக மக்கள் மன்றத்தில் நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டியது இருக்கு. ஏன்னா ஏனென்றால் அயோத்தி நம் கண் முன்னால் உள்ள வரலாறு. அயோத்தியிலும் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் எந்த செல்வாக்கு இல்லை. கோர்ட்டின் மூலமாகவே தீர்ப்பு வாங்கி கொண்டு India முழுவதும் உள்ள சங்கி கும்பலை திரட்டி கொண்டு போய் அங்கே வந்து அங்கே உள்ள பாபர் மசூதியை இடித்தார்கள். அந்த தீர்ப்பினுடைய விவரங்களை எல்லாம் பற்றி கூட வந்து இங்கே வந்து வழக்கு சம்பந்தமாக பேசக்கூடிய தோழர்கள் கண்டிப்பாக வந்து பேசுவாங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் அதை பற்றி நான் குறிப்பிட வேண்டியது இருக்கு. முக்கியமாக ஐநூறு வருடங்கள் அந்த பகுதியில் பாபர் மசூதி இருந்த பகுதியில், அதாவது அங்க முகலாயர்கள் ஆட்சி, இஸ்லாமியர்களோட ஆட்சி தான் நடந்துச்சு. அங்க இருந்தது தான் வந்து பாபர் மசூதி. இறுதி தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசூட் உட்பட ஒரு அஞ்சு நீதிபதிகள் இருப்பாங்க. அந்த அஞ்சு நீதிபதிகள் வந்து கொடுத்த தீர்ப்புல அவங்க எல்லா பேரும் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மசூதி இருந்தது உண்மைதான், ஆனா முந்நூறு வருஷமா தொழுகையே நடக்கல அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்.
ஒரு இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மசூதியில் முந்நூறு வருஷமா தொழுகையே நடக்கலைன்னு சொல்லி அந்த மசூதி முஸ்லீம்களுக்கு சொந்தமானது இல்லைன்னு சொல்லி தான் பாபர் மசூதியில தீர்ப்பு கொடுத்தாங்க. இது எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடி. அப்ப இதையெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு அதிகார வர்க்கம் அங்கு நிலை பெற்று இந்த அளவுக்கு வந்து தீர்ப்பை பேசுகிறார்கள். அவர்களுக்கு இப்படி பொய்யாக தீர்ப்பை கொடுக்கிறார்கள். ஆனால் அதற்கு எதிரான ஒரு இயக்கங்கள் இன்னைக்கு Tamilnadu போன்ற இடங்களில் தான் நாம் வலுவாக இருக்கிறோம். நாம் தான் மக்கள் மத்தியில் கொண்டு போய் மக்களிடம் எடுத்து சொல்லி இந்த விஷயங்களை முறியடிக்கக்கூடிய ஆற்றலை உருவாக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் கூட இங்கே தான் இருக்கு. அப்ப அதை நாம் வரிச்சுக்கிட்டு நம்ம முன்னெடுக்கணும், மக்கள் மன்றங்களுக்கு இதுக்கு நம்ம எடுத்துட்டு போகணும் இந்த விஷயங்களை அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கருத்தரங்கத்தை வந்து நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த விஷயங்களை மக்கள் மத்தியில் நம்ம அம்பலப்படுத்த வேண்டிய, முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நம் கண் முன்னாடி மீண்டும் ஒரு கலவர திட்டத்தை வந்து நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தையும் கேட்கக்கூடிய பொறுப்பு நாம் அனைவருக்கும் இருக்கு. தட்டி கேட்கக்கூடிய, இதை மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த கருத்தரங்கத்தில் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து கவனித்து இந்த விஷயங்களை நாம் மக்கள் மத்தியில் கொண்டு போ கொண்டு சேர்த்து இந்த சங்கி கும்பலை, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணி கும்பலை Tamilnadu டில் முறியடிப்போம் அப்படிங்கிறத வந்து நம்ம வலியுறுத்தி இதை கொண்டு போக வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த உறுதியை எடுத்துக்கொண்டு நாம் அடுத்த கட்டமாக போவோம். நன்றி.